புதுச்சேரியில் மோட்டார் சைக்கிள் திருடிய தமிழக வாலிபரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து இரண்டு மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் குமரவேல் தலைமையில் குற்றப்பிரிவு காவல்துறையினர் நேற்று இரவு மதகடிப்பட்டு சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியே இருசக்கர வாகனத்தில் சந்தேகப்படும்படி வந்த வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விழுப்புரம் அருகே உள்ள பாணம்பட்டு நடுத்தருவைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு வாகனம் எனவும் தெரிய வந்தது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மதகடிப்பட்டு ரீகன் ஒயின்ஸ் அருகில் திருடியதையும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு பைக் திருடியதையும் ஒப்புக்கொண்டார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து செந்தமிழ் செல்வனை கைது செய்து இரண்டு இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.